தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் தேர்வு இல்லாத வேலைவாய்ப்பு. டிஸ்ட்ரிக்ட் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ரிக்ரூட்மெண்ட் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. சேலம் மாவட்ட ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் கீழ் செயல்படும் தூய்மை பாரத இயக்கம் ஊரகம் திட்டத்தின் கீழ் மாவட்ட அளவிலான திட்ட மேலாண்மை அலகில் ஒரு பணியிடம் காலியாக உள்ளது. இந்த பணியிடத்துக்கு தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. விருப்பமுள்ளவர்கள் கீழ்காணும் விவரங்களை முறையாக கவனித்து தங்களின் தகுதிகளை பரிசீலித்து விண்ணப்பிக்கலாம். டிஸ்ட்ரிக்ட் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ரிக்ரூட்மெண்ட் இரண்டாயிரத்து இருபத்தைந்து டீட்டெயில்ஸ். நிறுவனம் மாவட்ட திட்ட மேலாண்மை அலகு. வகை தமிழ்நாடு அரசு வேலை. காலியிடங்கள் பூஜ்ஜியம் ஒன்று. பணியிடம் சேலம், தமிழ்நாடு. ஆரம்ப நாள் ஏப்ரல் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. கடைசி நாள் ஏப்ரல் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. பணியிடம் பற்றிய முழுமையான தகவல். இந்த வேலை ஒரு தமிழ்நாடு அரசு வேலை வாய்ப்பாகும். பணியிடம் சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. பணியின் பெயர் திட்டமிடுதல், ஒருங்கிணைத்தல் மற்றும் கண்காணிப்பு பிரிவு ஆகும். மாத ஊதியம் முப்பத்தையாயிரம் ரூபாய் ஆக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒரே ஒரு காலிப்பணியிடம் மட்டுமே இருக்கிறது. விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் பிடெக், எம்பிஏ அல்லது எம்எஸ்சி போன்ற பட்டங்களை பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்ப கட்டணம் எதுவும் இல்லை. விண்ணப்பதாரர்கள் நேர்காணல் இன்டர்வியூ மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள். இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க ஏப்ரல் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் தொடங்கப்பட்டு ஏப்ரல் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று விண்ணப்பிக்க கடைசி நாளாகும். விண்ணப்பிப்பதற்கு முன் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை முழுமையாக படித்து அதில் குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து தகுதிகளும் தங்களிடம் உள்ளதா என்பதை சரிபார்த்து கொண்டு செயல்பட வேண்டும். மேலும் விவரங்களுக்கு அல்லது அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பெற கீழே உள்ள இணையதளங்களை பார்வையிடலாம். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு உங்கள் அரசாங்க வேலை கனவை நனவாக்குங்கள்.